மாதவ சூரனை அறவே மடித்தவன், அருமுகமாகி அருளுமை தந்தவன். சூரனை அறவே மடித்தவன், அருமுகமாகி அருளினை தந்தவன். தணிகை மலை ஏறி தனித்து நின்றவன், தணிகை மலை ஏறி தனித்து நின்ற திருமால் மருகன் என்று கணித்ததுரை. அந்த முன்னிக்கு தம்பிய முக்கடல் பிள்ளையை தானே மட்டுமே வேதனை தீர்த்தவன், விழிகளினால் இந்த மக்களை காத்தவன். மட்டுமே வேதனை தீர்த்தவன், விழிகளினால் இந்த மக்களை காத்தவன். மன்னருக்காக தான் தந்து வெறுத்த பள்ளியை அதை வேதத்தை போட்டவன் தானே. வணக்கம். யாரெங்கே?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. ஐயா நமஸ்காரங்க.
ஆசீர் ஆசீர் ஆசீர்.
ஆகட்டுங்க.
என்றென்றும் என்னருள் பெற்று வளமோடு நலமோடு நீ வாழ வேண்டும் என்று என் மனதார உன்னை வாழ்த்துகின்றேன்.
ம் ம் ஏ ஆகட்டுங்க.
சபாஷ்.
ஐயா தாங்கள் யாரோ?
இந்த பெருத்த சபையின் கண்ணாக வந்த நபர் உனக்கு இன்னார் என்று விளக்கம்
ஏ ஏ புரியலைங்க. விளக்கமா சொன்னால் எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் புரியுங்க.
இது என்ன சபை?
பெருத்த சபை, தெய்வீக சபை என்று சொல்லுவார்கள்.
தேவ சபை அல்லது தெய்வீக சபை.
ஆமா, தெய்வீக சபை. ஆமா,
இங்கு யார் யார் விட்டிருக்காங்க?
பெரியோர்கள்லாம் வித்திருக்காங்க.
எப்படி என்றால் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், கலைக்காணும், தொண்ணூத்தாறு தத்துவம், இதிகாசம், நன்னூல், புராணம், கிரந்தம், காவியம், அப்படி சொல்லக்கூடிய சிக்கர கற்றுணர்ந்த பெரிய பெரிய மகான்கள்.
ஆறு சாத்திரம், தத்துவம், நன்னூல், சொல்லக்கூடிய ஆமாங்க,
தேவசபை அல்லது தெய்வீக சபை.
தெய்வீக சபை ஆமாங்க.
அதனுடைய பிரதாபம் சொன்னால் தெரியும்.
நீங்க சொன்னா தெரியுங்க, தெரியாதுங்க.
இல்லை என்றால் தெரியாது, புரியாது.
ஆமாங்க.
சபாஷ்.
ஆ ஓ இருக்கு.
டேய், அப்படி இருக்க முதல் முதலிலே மகாவிஷ்ணுவின் தொப்பில் கொடியிலே ஒரு தாமரை மலர்ந்தது,
ஆ ஆ தொப்புள் கொடியிலே ஓ தாமரையானது மலர்ந்தது.
உற்பத்தமானது.
ஆ ஆ
அப்பொழுது அந்த தாமரையே ஏழு மகரிஷிகள் உற்பத்தமானார்கள்.
ஓ ஏழு பேர். ஆ யார் யாருங்க?
டேய், ஏழு முனிவர்கள் உற்பத்தமானார்கள்.
ஓ ஆ ஆ சரிங்க.
அப்படி இருக்க மகாவிஷ்ணுவின் வலது புஜத்திலே சூரியன் நான் அவதரித்தேன்.
ஆ ஆ ஆ சூரியன். ஓ சூரிய பகவான் என்று உன்னை சொல்லுவார்கள்.
ஆமாம், மகாவிஷ்ணுவின் இடது புஜத்திலே என் தம்பி சந்திரன்.
ஆ வாழ்க வாழ்க. ஆ ஆ ஆ ஆ ஓ சந்திரன்.
டேய், நாங்களும் என்னுடைய வேலை எப்படி?
ஓ ஆ எப்படிங்க?
அதிகாலையிலே தோன்றி மாலையில் மறைவது என்னுடைய வழக்கம்.
ஆ ஓ உங்க பழக்கம் அது.
என்னுடைய பணியோட வேலை செவ்வனம் செய்து கொண்டிருக்கேன்.
ஆ ஓ நீங்க இருக்க.
அப்படி இருக்க நவகிரகம் என்றால் எத்தனை?
ஆ எத்தனைங்க?
ஒன்பது.
ஒன்பது.
சூரியன், சந்திரன், ராகு, கேது, சனீஸ்வரன், அங்காரகன், புதன், குரு, சனீஸ்வரன், அப்படி சொல்லக்கூடிய ஒன்பது நவகிரகம்.
ஆ சந்திரன், ஆ கேது, ஓ சனி, ஆ புதன், குரு, ஆ ஆ ஓ ஒன்பது நவகிரகம்.
அதிலே முதன்மை வகித்தவன் சூரிய பகவான்.
ஆ ஆ ஓ சூரிய பகவான்.
அப்படி பெருமையோடு வாழ்ந்து வந்தாலும்
ஆ வாழ்ந்து வந்தாலும் சைலன்ஸ் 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 சைலன்ஸ்.
உன்னோடு ஆளக்கூடிய தெய்வ இந்திரன்
ஆ ஆ தேவேந்திரன் ஆ ஓ லிகிதம் அனுப்பு.
எனக்கு லிகிதம் அனுப்பியிருக்கின்றார். யாரும் செய்ய தகர வண்ணம் தனுராக செய்ய போகின்றாராம்.
ஆ ஓ தனுர்யாகம்.
அங்கு செல்ல வேண்டும்.
ஓ நீங்க.
ஆமா, இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தால்
ஆ ஆ சூரிய பகவானே எனக்கு சந்தேகங்க.
என்னப்பா?
காலையில மணி ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வரீங்க, வெளிச்சம் கொடுக்குறீங்க உலகத்துக்கு.
அதிகாலையிலே
ஆமா, அதே மாதிரி சாயந்தரம் ஆச்சுன்னா மஞ்சிடுறீங்க. ஆறு மணிக்கு மேல அப்படியே காயுங்களா?
ஆறு மணிக்கு மேல டேய், அப்படி இல்லை, இரவு பகல் எல்லாம் தெய்வம் வகுத்தது.
அப்படியே இருக்குங்களா? அப்படியே. ஓ ஆ ஆ பகல் ஆ ஓ
விதிக்கு மாறாக நடக்க முடியுமா?
உன்னை படைத்த தெய்வம் மகாவிஷ்ணு அழைக்கு.
விதிக்கு மாறாக நடக்க முடியுமா?
ஆ ஆ முடியாதுங்க.
அதிகாலையிலே தோன்றி மாலையில் மறைவது என்னுடைய வழக்கம்.
ஆ மறைவது ஆஹா ஆ செய்தார்.
அந்த பணிவிடவரை தாறுமாறு செய்தால் நாட்டு மக்கள் என்னை ஏழ்மங்க பேச மாட்டார்களா?
ஆ பேசுவார்கள் பேசுவார்கள்.
டேய், அப்படி இருக்க எனக்கு ரதமிடக்கூடியவன் அருணன்.
ஆ ஆ யாருங்க? ஓ உனக்கு வர ரதம் அருணன்.
அருணன் எனது தம்பி.
ஓ ரதம் தம்பி.
நான் சொன்னாங்க அசிந்தவா.
ஆ ஆகட்டுங்க.
முடமுடி தரித்தமாக பிரதாச்ச மணிரமயவதோ நெடுமுடி
ஏய் தூக்கம் வந்தா வர
முழுமுடி தரித்தமாக பிரதாச மாநிலமயவதோ நெடுமுடிவே அதல்ல.
இல்லையா?
மக்கள் முன்னேற்றத்தை அடைந்த சிங்காரன், மக்கள் முன்னேற்றத்தை அடைந்த சிங்காரன், பகையும் மணிமுடியை நாளும் நம்பி தீரன். அருண ரத சாரதியோ
இல்லையா? தூக்கம் வந்து குப்பம் போலியா?
தேவன் ரதமோ ஓகே. காவடி கூட்டங்கள் கண்டா கோகாவன காணும் மிருகமெல்லாம் உம்மை துதிப்பது. காவடி கூட்டங்கள் கண்டா கோகாவன காணும் மிருகமெல்லாம் உம்மை துதிப்பது. காவல் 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 கோட்டை என்ன ஐயா குறியா வீட்டி சாய்திட்ட
தூக்கமே வரலடா. ஆ வாடா, வரலையா?
பரமதை தார
வரலையா? வராது. வர
பொல்லாத தூரரோடு போர் போகாதே உன்னை நான் பணிவிட்டேன் ஆண்டவா.
இல்லையா? செல்லாம் கேட்டுடா. தூக்கம் வரலையா? வீட்டுல நல்லா பார்க்கணும்.
பொல்லாத தூரரோடு போர் புரிவித்தவா, போகதை உன்னை நான் பணிவிட்டேன் ஆண்டவா.
தலைகாணியா வேணா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா.
ஆண்டவா அல்லோ பகலோ முன்னை அல்லோ பகலோ முன்னை அன்பா துதி தென்னவா. திருத்தணிகை மலையில் வாழும் சண்முக வருவாய் வாதேவா சண்முகா வாரமதை தார வருவாய்.
ஏன்டா இந்த ஊர்
வணக்கம்.
இந்தா இந்த ஓனா எடுத்துக்கா.
மகாராஜ் நமஸ்காரங்க.
நல்லாசி தரித்தேன், நலமாக இருப்பாய்.
அப்படியே ஆகட்டுங்க மகாராஜா.
ஆம், பெரியோர்கள் சூழ்ந்த சபையினராக வந்துள்ளவர் உனக்கு இன்னார் இனியார் என்று தெரிகின்றதா?
ஏ ஏ வந்தவர் ஏ இனி யார்? ஐயா விளக்கமா சொன்னா தெரியுங்க.
விளக்கமென எடுத்துரைத்தால் விவரமாக உனக்கு புரியும் அல்லவா?
ஆமாங்க புரியுங்க.
விளக்கமென எடுத்துரைக்கின்றேன்.
ஏ எப்படிங்க?
எப்படி என்றால், இந்த உலகத்திலே
ஏ
கண் கண்ட தெய்வம்.
ஓ, கண் கண்ட தெய்வம்.
ஆமா, கண் கண்ட தெய்வத்திற்கு பதினான்கு புறவிகள்.
ஏ ஏ ஓ, பதினான்கு புறவிகள்.
ஆமா, பதினான்கு புறவிகள் ரதத்திலே பூட்டி செலுத்தக்கூடிய திறமை வாய்த்தவர்
சைலன்ஸ் சைலன்ஸ். பூட்டி ஓ, செலுத்தக்கூடிய திறமை வாய்ந்தவர்.
இந்த அருணன்.
ஓ, அருணன்.
ஆம், உலகம் உற்பத்தி யாரால்?
ஏ ஏ ஓ, காசிபர்.
காசிபர். காசிபர் காசிபரால் உலகம் உற்பத்தி.
ஏ
அப்படி காசிபர் மகனாக நான் இருந்து ரதசாரதியாக இருக்கின்றேன்.
இருந்து யாருக்குங்க?
சூரிய பகவான்.
ஓ, சூரிய பகவானுக்கு.
பானு, தெங்கள், ஞாயிறு அப்படி சொல்லக்கூடிய முப்பத்தோரு நாமதேயம் வகுத்த சூரிய பகவானுக்கு தான் நான் ரதசாரதியாக இருக்கின்றேன்.
ஓ, பெண்கள் சொல்லக்கூடிய ஓ, அருணன் என்று சொல்லுவார்கள்.
அருணன் என்னுடைய பெயர் அருணன்.
அருணன்.
அருணன் அருணன்.
வாழ்க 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 வாழ்க
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
தெரிந்து கொண்டனையா என்னுடைய விருத்தாந்தங்கள்?
புரிஞ்சுக்கணுங்க, தெளிவா புரிஞ்சுக்கணுங்க.
புரிந்து கொண்டாயா? சரி, அப்படி இருந்தாலும் தற்சமயத்திலே என்னை தேடி ஓடி வருகிறாயே, யாரு காரணம்?
இருந்தாலும் ஆமாங்க. ஓ, அவரு வரும்படி உத்தரவுங்க. சூரிய பகவான் உங்களை வரும்படி உத்தரவுங்க.
ஓ, என் எனக்கு அண்ணனாக சமம் வாய்த்தவன்.
சூரிய பகவான். ஆமா.
அவருக்கு நான் ரத சாரதி, தம்பி போல் ரதசாரதியாக இருக்கக்கூடிய அருணன்.
தம்பியாக ஆமாங்க. வரும்படி உத்தரவுங்க.
சரி, சென்று காண்போம்.
ஆ, பாருங்க.
அண்ணா, ஏன் அண்ணா வான்.
தம்பி அருணா.